Welcome to Sir Tucker Higher Secondary School. பத்தாம் வகுப்பு கணிதம், பாடம் ஏழு அளவியல். எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி இருபது. இரு கூம்புகளுடைய கன அளவுகளின் விகிதம் ரெண்டு is to மூணு ஆகும். கன அளவுகளின் விகிதம் ரெண்டு is to மூணு, சரியாப்பா? இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தைப் போல இரு மடங்கு. என்ன கொடுத்துருக்காங்க? முதல் கூம்பின் உயரம் ரெண்டாம் கூம்பின் உயரத்தைப் போல இரு மடங்கு எனில் அவற்றின் ஆரங்களின் விகிதம் காண்க. இப்போ தீர்வு பாருங்க. நம்ம முதல் கூம்பின் ஆரம் மற்றும் உயரம் small r one comma small h one என்க. ரெண்டாம் கூம்பின் ஆரம் மற்றும் உயரம் small r two comma small h two என்க. கணக்கில் கொடுத்துருக்க கண்டிஷன் பாருங்க. முதல் கூம்பின் உயரம் ரெண்டாம் கூம்பின் உயரத்தைப் போல இரு மடங்கு. அதனால் என்ன எடுத்திருக்கேன்? ஹைச் டூ ஈக்குவல் டு ரெண்டு ஹைச் ஒன். ஹைச் டூ எதுக்கு சமம்? ரெண்டு இன்டு ஹைச் ஒன். என் முதல் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? முதல் கூம்பும் ரெண்டாவது கூம்பும் கன அளவு எந்த விகிதத்தில் இருக்குதுன்னா ரெண்டு is to மூணு. அப்போ விகிதம் கொடுத்தா நம்ம வகுத்தல்ல போடலாம். அதை யூஸ் பண்ணி முதல் கூம்பின் கன அளவு வகுத்தல் இரண்டாம் கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு ரெண்டு வகுத்தல் மூணு. சரியாப்பா? இப்போ கன அளவோட ஃபார்முலாவை சப்ஸ்டிட் பண்ணுங்க. கன அளவுக்கு என்ன formula? One by three pi r square h. இப்போ முதல் கூம்புன்னா one by three pi r one square h one வகுத்தல் ரெண்டாம் கூம்புக்கு one by three pi r two square h two equal to ரெண்டு பை மூணு. இப்போ one by three one by three என்னதாயிரும்? Cancel ஆயிரும். One by three one by three cancel, pi pi cancel. உனக்கு என்ன கிடைக்குது? R one square by r two square into h one by h டூன்னு கிடைக்கும். இந்த ஹைச் டூ வந்து எது எதுக்கு சமம்? ரெண்டு ஹைச் ஒன். அதனால் இந்த ஹைச் டூ நான் என்ன ரீப்ளேஸ் பண்ணுறேன்? ஹைச் டூக்கு எது போடுறேன்? ரெண்டு ஹைச் ஒன் ஈக்குவல் டு வலது பக்கம் என்ன இருக்குது? ரெண்டு பை மூணு. இப்போ உனக்கு ஹைச் ஒன்றும் ஹைச் ஒன்றும் அடி போயிடும். இந்த வகுத்தல்ல இருக்கிற ரெண்டு அடுத்த பக்கம் போனால் உனக்கு என்ன கிடைக்கும்? நாலு கிடைச்சிரும். இடது பக்கம் என்ன இருக்குது? இடது கை பக்கம் r one square by r two square equal to நாலு பை மூணு. இந்த நாலு பை மூணை நான் எப்படி எழுதுனேன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு பை ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணுன்னு எழுதலாமா? அப்போ r one by r two the whole square, r one by R one by R two the whole square equal to ரெண்டு பை ரூட் மூணு the whole square, ரெண்டு வகுத்தல் ரூட் மூணு the whole square. இப்போ இப்போ ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ஸ்கொயர் இருக்குது. ஸ்கொயரும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். உனக்கு அப்போ என்ன கிடைக்குது? R one by R two equal to ரெண்டு பை ரூட் மூணு. R one by R two equal to ரெண்டு பை ரூட் மூணு. எனவே ஆரங்களின் விகிதம் ஈக்குவல் டு ரெண்டு is to root மூணு. இந்த வகுத்தில் நம்ம எப்படி எழுதலாம்? விகிதத்தில் எழுதலாம். ரெண்டு is to root மூணு தான் உன்னோட ஆன்சர். Okay students.